போன் மீலும் கொடுக்க போகிறோம், காட்ட போகிறோம். இப்போ அண்ணன் பேர் என்னங்கண்ணா? முருகண்ணன் வந்து இப்போது பொட்டாஷ் போட போகிறாரு. நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆ ஓகேண்ணா, நீங்கள் போடுங்கண்ணா. முருகண்ணா பொட்டாஷ் போடுங்க. இந்த மாதிரி அரை வாட்டை எடுத்து பொட்டாஷ் நான் லாஸ்ட் வரைக்கும் கொண்டு வாங்க. கொண்டு வாங்க. ரைட், போட்டிங்களா? அடுத்து வாருங்க அண்ணா, அடுத்து வாங்க. சரவணண்ணா, நீங்கள் போன் மீல் போடுங்கண்ணா. இந்த இதாங்க எலும்புற கலவை. நல்லா ஒரு 1.5 கிலோ 1.5 கிலோ மரத்துக்கு வச்சு நல்லா குழி போட்டு மூடிங்க. இது எப்படியே விடக்கூடாது. சில பேர் பண்ணுவாங்கன்னா அப்படியே போட்டு போயிடுவாங்க. அதுதான் நம்ம செய்கிற தவறு. ஆனால் வாங்கண்ணா, இந்த மண்ணை அணைங்க. இந்த மண்ணை வந்து இப்படி அணைக்கணும். அப்போ தான் வந்து காற்றுல ஆக்சிடேஷன் ஆகாமல் 100% அப்படியே உங்களுக்கு மண்ணுக்கு இழுக்கும். 60% பொட்டாசில் உங்களுக்கு குறைஞ்சது 45% மண்ணுக்கு இறங்கிடும், லாஸ் ஆகாது. அதுதான் உங்களுக்கு மண்ணு போட்டு மூட சொல்கிற காரணமே. இதை போட்டு அப்படியே விடக்கூடாதுங்க, தண்ணி விடணும். தண்ணி விட்டு ரெண்டாவதுக்கு ஹியூமிக் ஆசிட்டு நல்லா கரைச்சி வேறு வழியாக கொடுத்தீங்கன்னா பயிர் ஜம்முன்னு இருக்குங்க, மரங்கள் நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும், காய் வெயிட்டு ஏறும், உங்களுக்கு ஏறும். நன்றி. மேலும் சந்தேகங்களுக்கு நம்ம தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.